இப்போது நெக்கு டிசைனு Cutting எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பரில் இப்படி மடித்து எடுத்துக்கலாம். மடிச்சுட்டு இந்த எப்பயுமே பேப்பர்லேயும் சரி ப்ளவுஸு எந்த துணியிலையும் சரி இந்த ஃபோல்டு வர இடத்துல தான் நம்ம வரையணும். இப்போது இப்போது இதில் ஒரு நெக்கு நம்ம கட் பண்ணுறோம். ஒரு ஸ்டார் நெக் கட் பண்ணுறோம். பாருங்கள், இந்த கார்னரில் இப்படி ஸ்டார்ட் பண்ணி இந்த வளைவு மேலேயே வளைவாக வந்து கட் பண்ணி இப்போ நம்ம Cutting வந்து எல்லாம் கரெக்டாக போட்டோம்னா ஸ்டிச்சிங் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஷேப்பை கொடுக்கறது Cutting தான். இது பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்கணும். அடுத்து ஸ்டெப் Cutting எப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த பேப்பர்லேயே இந்த சைடு நம்ம போட்டுக்கலாம். இப்போது கட் பண்ணிக்கலாம். ஒரு Cutting. அடுத்தது அப்படியே நிறுத்தி இந்த பக்கம் திருப்பி கட் பண்ணணும். அடுத்து இந்த பக்கம் கட் பண்ணுறோம். இப்படி கட் பண்ணிக்கிறோம். இப்போ இது ஸ்டெப் Cutting. பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குது. இப்போ அடுத்தது இன்னொரு Cutting பார்க்கலாம். அடுத்து பாட் நெக் Cutting. நம்ம இப்படி இந்த டானா ஷேப் போட்டு அதுக்குள்ளார வரைஞ்சிக்கிட்டோம்னா எப்பயுமே நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் அந்த ஷேப் போட்டிருக்கேன். இந்த வரைஞ்சிருக்கிறது மேலே அப்படியே கட் பண்ணிட்டு வரேன். இப்போது இது பாட் நெக்கு. அடுத்தது இப்போது இது ஒரு டிசைன் நெக்கு. இது கட் பண்ணலாம். இந்த கார்னரில் நம்ம தைக்கும்போது எப்படி நிறுத்தி நிறுத்தி தைப்போமோ அதே போல் இதுலேயும் இந்த கார்னர் வந்து நிறுத்தி தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ கட் பண்ணிட்டோம். இது பாட் நெக்கு. அடுத்தது இது ஒரு டிசைன் நெக்கு. இது மாதிரி நிறைய நெக்ஸ் நம்ம பார்க்கலாம், ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம்.